இப்போ பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். உயரம் 39. உயரம் 39. இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அளவு சுடிதார் கொடுத்துருக்காங்க. 39 இன்ச்சு உயரம், பாட்டம் வந்து 13.5. இடுப்பு வந்து 12.5. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். இது எல்லாமே கோடு போட்டுங்க. 39ல் 8 இன்ச்சு மைனஸ் பண்ணி 31. பாட்டம் 1.5 இன்ச்சு கால் மடிக்கிறதுக்காக. பாட்டம் லூஸு 13.5. இங்கேருந்து 8 இன்ச்சு இறக்கிங்க. 8 இன்ச்சு இறக்கிக்கங்க. அளவு சுடிதார்லேயும் அவ்வளோதான் இருக்கும். இங்கே பாருங்க, 8 8 கரெக்டாக இருக்குது பாருங்கள். இது 19.5. 25.5, 25ல் பாதி 12.5. 1.5 இன்ச்சு தள்ளி வைங்க.
அழகாக அப்படி பெண்டு பண்ணிடுங்க. பெண்டு பண்ணால், ஏன்னா யாரும் இப்போ வந்து லூஸ் ஃபிட்டு போடுறதில்ல, ஓரளவுக்கு டைட் ஃபிட்டு தான் போடுறாங்க. இது கால் வெட்டும் பயிற்சி. இப்போ பெண்டு பண்ணிட்டோம். பெண்டு பண்ணி உள்ளே போட்டிருக்கோம். இப்போ அழகாக பெண்டு பண்ணிட்டோம். யாரும் வந்து லூஸ் ஃபிட்டு போடுறதில்ல, ஃபிட்டிங் மாடல் தான் போடுறாங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ வெட்ட போகிறோம். இது 19.5, இது 8. கால் கழிச்சது 31. எல்லா காலுக்கும் 8 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கங்க. இது என்ன துணி வச்சு வெட்டுறேன். துணி எதுக்காக வைக்கிறேனாக்கா நாளைக்கு லூஸ் பண்ணால் என்ன பண்ணணுங்கிறதுக்காக துணி வைக்கிறோம். இந்த கோட்டில் அழகாக தைச்சிருவாங்க. கால் லூஸ் 13.5. இப்போ மேலே வந்து டாப், இப்போ கால் வெட்டிட்டோம், டாப் வெட்ட போகிறோம். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். 24 இருக்குது, 12, 13 இன்ச்சு வைக்கிறேன். 1 இன்ச்சு இங்கிட்டு இங்கிட்டு தையலுக்கு போயிடும். 13 வச்சுட்டோம். இது 10.5.
மேலே வந்து நாடாக்கா வைக்கிறோம். இது நாடா. இங்கே தையல் தப்பாங்க. இது தையல் தப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே வச்சிரும். இதுக்கப்புறம் ஃப்ளீட்டு, இதுக்கப்புறம் ஃப்ளீட் வச்சிட வேண்டியதான். ஃப்ளீட் வச்சுட்டா சூப்பராக இருக்கும். இது மாதிரி பட்டி எல்லாமே வெட்டணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி சுடிதாரோட பேண்ட்டு எல்லாமே பக்காவாக வெட்டி கொடுக்கப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறந்த முறையில் இது கொரியர் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அளவு சுடிதார் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்காக போட்டுட்ருக்க பேட்டர்ன் இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு கொடுக்கப்படும். இது வந்து சுடிதாரோட கால் வெட்டும் பயிற்சி. இதே மாதிரி வெட்டணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும்.